ஆதவனின் தமிழே வணக்கத்தினுடைய அதிதிகள் பகுதியிலே இன்றைய தினம் நம் நாட்டு கலைஞர் ஒருவரை நாங்கள் அழைத்து வந்திருக்கிறோம். கலைஞர் அப்படின்னு சொல்லி பொதுவா நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இவர் இசையமைத்திருக்கிறார், பாடியிருக்கிறார், வரிகளை எழுதியிருக்கிறார். அதே மாதிரி இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிபராக இருந்து இப்பொழுது கூட ஓய்வு பெற்ற அதிபராக மாணவர்களுக்கு அப்படியான விஷயங்கள் நன்மைகள் பண்ண முடியுமோ அதெல்லாம் முடிந்த வரைக்கும் செய்து கொண்டிருக்கக்கூடிய நம் நாட்டு கலைஞர் கே அசோகன் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம். ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் என்னோடு தொடர்பு கொள்ளும் உங்களுக்கும் இனிய வணக்கத்தை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
சந்தோஷம். நிறைய விஷயங்கள் அப்படி உங்களுடைய கலை பயணத்தை பார்க்கிறப்போ ரொம்ப நீண்ட பயணம். உங்களோட இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் பேச போறோம் அப்படிங்கிறப்போ எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படி இருக்கீங்க?
நல்ல சுகமாக இருக்கு.
சரி, உங்களை பத்தி நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது பொதுவா சொல்லுவாங்க, இலங்கையை பொறுத்த வரைக்கும் வானொலிக்கும் இசைக்கும் இலங்கைக்கும் நிறைய தொடர்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி.
நிச்சயமா.
ஏன்னா ஆரம்ப காலகட்டத்துல வானொலி, அதாவது ஆசியாவை பொறுத்த வரைக்கும் ஒலிபரப்பு ஆரம்பமானதே இலங்கையில தான்.
ஆமாம் ஆமாம்
நீங்க அந்த காலத்துல எல்லாம் உங்களுடைய அந்த பயணத்தினுடைய ஆரம்ப காலகட்டம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எப்படி, என்ன காரணம் இந்த மாதிரி நிறைய படிச்சிருக்கீங்க, ஒரு அதிபரா வந்திருக்கீங்க, ஆனாலும் கூட இசைத்துறைக்குள்ள நுழையணும் அப்படின்னு ஏன் யோசிச்சீங்க?
ஆமாம், இது காரணமே அடிப்படை வானொலி தான். 8 வயதிலிருந்து பாடுவதற்கு காரணம் வானொலி. ஆரம்ப காலத்தில் பள்ளி காலத்தில் பாடசாலைக்கு செல்லும் பொழுது பொதுவாக வானொலி கேட்டு அதில் வரும் பாடல்கள், இந்திய பிரபல பாடகர்கள் TMS sir, SPB sir, AM Raja அவருடைய பாடல்களாம் பாடி பாடிக்கொண்டே தான் எங்களுடைய பொழுதுபோக்கே. அந்த ஹொபியே வானொலி தான். அதன் மூலம் ஒரு மேடையை அமைத்து கொண்டு எங்களுக்கு ஒரு இசை ஆசானாகத்தான் வானொலி இருந்தது அந்த காலத்தில். அதன் மூலம்தான் இன்றைக்கு ஒரு மேடை பாடகர்களாக அந்த கலைத்துறையில் பல எங்களுக்கு தொழில் சார்ந்த அபிவிருத்தியையும் பல நம்முடைய மக்களுக்கு ஒரு மெசேஜை கொண்டு போகிற அளவுக்கு ஒரு கலைஞராக உருவாக காரணமே அடிப்படை வானொலி.
உண்மையில இப்ப எங்களுக்கும் உங்களுக்கும் அவ்வளவு வித்தியாசம் இல்லை. நாங்க வந்து வானொலி கேட்டு அறிவிப்பாளர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்.
ஆமாம்
நீங்க அதே வானொலியில பாடல்கள் கேட்டு இசையமைக்கணும், பாடல்கள் பாடணும் அந்த மாதிரி ஆசைப்பட்டிருந்தீங்க.
ஆமாம். அந்த சின்ன பள்ளி பருவத்தில் அநேகமாக நாங்கள் மேடையில் பாடி பெரிய பாடகர்கள் ஆகணுன்ற அந்த நோக்கம் அந்த காலத்தில் இருக்காது. ஒரு 4 பேர் நாங்கள் பாடும் பொழுது அழகாக பாடுறோம், ஒரு பாட்டை நாங்கள் கேட்டால் அதே மாதிரி பாடணும், அந்த அசைவுகள் அது. அதே போல் அந்த காலத்தில் திரைப்படங்கள் தான். அந்த திரைப்படம் பார்ப்பதற்கு நாங்கள் போட்டி போட்டுக்கொண்டு போலியில் இருந்து கொண்டு படங்களை பார்த்து அதே போல் நடித்து பாடுவதில் ஆர்வம் இருந்தது. காலப்போக்கில் எங்களுக்கு அது ஒரு மேடை அமைத்து கொடுத்து மேடை பாடகர்களாக ஆகுவதற்கு காரணம் எனது தந்தை. அவருடைய இசையமைப்பாளர், தப்லா வாத்தியம், ஹார்மோனிய வாத்திய கலைஞர், இலங்கையில் புகழ்பெற்ற கலைஞர்கள் ஆர் முத்துசாமி, அந்த மாதிரி அவர்களுடைய மொய்தீன் பேக் சார் அவங்களுடைய இசை கச்சேரிகளில் அவர் வாசித்திருக்கிறார். அப்போ அந்த பள்ளி பருவத்திலே சின்ன காலத்திலே ஆஃப்டர் the school அவரோட போய் நாங்கள் ப்ரோக்ராம் போகும் பொழுது அப்பா என்ன பாட சொல்வார். அந்த காலத்தில் என் குரல் வந்து ஃபீமேல் வாய்ஸ், பெண் குரலில் தான் பாடுவேன். வசந்த கால கோலங்கள் இந்த பாடல், மற்றது திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தாய், இந்த மாதிரி பாடல்களை பாடி மேடையில் பாடி பாடி பயிற்சி பெற்றது. அப்போ எல்லோரும் சொல்லுவாங்க, சின்ன பையனாக இருந்து அப்பாவோட வந்து நல்லா பாடுறாரு, அந்த நல்லா பாடுறாரு பாடுறாருன்னு சொல்லி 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 உற்சாகம் ஊட்டி இன்றைக்கு இந்த அளவுக்கு கொண்டு வந்து வச்சிருக்காங்க நம்மளோட ரசிகர்கள். அதற்கு ஒரு வழிகாட்டல் ரசிகர்கள்.
கண்டிப்பா. இப்ப இந்த மாதிரி நீங்க பாடல்கள் பாட ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம்
தன்னோட மகனுக்குள்ள இந்த மாதிரி ஒரு திறமை இருக்கு அப்படின்னு உங்க அப்பாவும் அடையாளம் காண்றாரு.
ஆமாம்,
அதற்கு பிறகு அடுத்தடுத்து எப்படி மேடைகள் அமைந்தது? இப்ப இந்த பயணம் இடையில கூட நிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்திருக்கலாம். ஆனா தொடர்ச்சியா இந்த பயணத்துல நல்லபடியா நீங்க தொடர்வதற்கு மேடைகள் எல்லாம் எப்படி உங்களுக்கு அமைந்தது?
நிச்சயமாக. ஆரம்பத்தில் நான் சொன்னது போல் சின்ன பருவ, அதாவது மெல்லிய குரலில் பாடும் காலத்தில் அப்பாவோட மேடை பாடகர்களாக இருந்த பொழுது சிறுவர் நிகழ்ச்சி ரெண்டுக்கு வந்து வானொலியில் நான் பாடியிருக்கின்றேன். அதாவது சிறுவர் பாடல்கள் பயிற்றுவித்து ஆசிரியர்கள் பயிற்றுவித்து அனுப்புவாங்க, பாரதியார் பாடல்கள். அதன் பிறகு பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சி, அது ஒரு பார்வையாளராகத்தான் போனேன். செல்லும் பொழுது உலக அறிவிப்பாளராக இருக்க BH Abdul Hameed சாரை நான் சந்திப்பதற்கு செல்லும் பொழுது நான் சொன்னேன், நான் பார்வையாளராக வந்திருக்கேன், எனக்கு பாடுற திறமை இருக்குது. ஆடிஷன் வாங்க, வந்து உட்காந்து பாடுங்க, அவங்க பயிற்சியில் நீங்கள் தேர்வு பெற்றால் பாடலாம். அப்பொழுது நான் ஓ லெவல் முடித்துவிட்டு ஏ லெவல் படித்து கொண்டிருக்கின்ற காலத்தில் ஏ லெவல் ரிசல்ட்ஸ் வரும் மட்டும் ஒரு தொண்டர் ஆசிரியராக கடமையாற்றி கொண்டது, வாலண்டியர் டீச்சர். அந்த வாலண்டியர் டீச்சர்னாலும் ஆசிரியர் தானே.
ஆமா.
ஆகவே என் முதல் நிகழ்ச்சிக்கு நாங்கள் வந்து பாடும் பொழுது அந்த என்னுடைய இளமையான வயது, முடியெல்லாம் வளர்த்து கொஞ்சம் பெல் பட்டம்லாம் போட்டு இப்படியே ஒரு ஸ்டைலாக வந்திருந்தோம். அது வரிசையில் நம்ம நாட்டு முன்னணி கலைஞர்கள் ஸ்ரீதர் பிச்சைப்பா, நிலாமதி, ஜெயபாரதிதாசன், அப்படியே ஒரு பெரிய செட் ஒன்று இருக்கிறாங்க. அந்த பாட்டுக்கு பாட்டில் சீனியர். இப்போ வர்றவங்களும் இந்த பயிற்சி மேடைக்கு போயிட்டு பாடுற நேரம் அந்த சுருதியோடு பாடுறது குறைவு. உங்களுக்கு தான் தெரியுமே, ஒரு போட்டி என்றால் நிறைய வருவாங்க, பாட தெரிஞ்சவங்க தெரியாதவங்க. இவங்க இந்த கூட்டம் இருந்துட்டு நான் ஒரு கையில் ஒரு கீட்டக் ஒன்று வச்சுருந்தேன், சுற்றிக்கிட்டே இருந்தேன். என்ன ஒரு மாதிரி பார்த்தாங்க, நீங்கள் என்ன பாட்டு பாட போகிறீங்க, இது இது இதில் தான் பாட்டு வருதான்னு கொஞ்சம் ஜோக் அடித்தாங்க. அதாவது யாரும் முதல் முதல் ஸ்ரீதர் பிச்சையப்பா.
ஆஹா.
அப்போ நான் போயிட்டு மோகன்ராஜ் அண்ணன்ட்ட உட்காந்து தேர்வுக்காக பாடினேன். அதான் பஞ்ச கல்யாணி திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல். அதாவது ஒரு ஹம்மிங் ஒன்று வரும், அழகான ஹம்மிங். ஹா லா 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 ஹே அமிங்க எடுத்துட்டு நிப்பாட்டிட்டேன். பாடு நல்லா பாடுறியே, பாட்டு பாடுங்கப்பா அப்படின்னாரு மோகனண்ணா. அப்போ பூமாதேவி போலே வாழும் ஜீவன் நீதானே இந்த பாட்டை பாடி வெளியே வரும் பொழுது என்னை முதல் முதலில் கட்டிப்பிடித்த நல்ல ஒரு கலைஞன், அன்று நண்பனாகினான் இன்று இல்லை, ஸ்ரீதர் பிச்சையப்பா என்னை அணைத்து பிடித்தான். அருமையாக பாடினீங்க, உங்களோட பேர் என்ன? அசோகன். அதோடு அங்கனை முடிந்துட்டு மேடையில் அறிவிப்பாளர் அப்துல் ஹமீத் சார் என்னை கூப்பிடும் பொழுது நீங்கள் என்ன படித்து கொண்டிருக்கிறீர்களா? நான் சொன்னேன், இல்லை, தொண்டர் ஆசிரியராக நான் கடமையாற்றணும். இந்த தொண்டருங்கிறத அவர் மறந்துட்டார். அதாவது வாலண்டியர் டீச்சருங்கிறத விட்டுட்டு ஆசிரியர். கடுகு சிறிதானாலும் காரம் பெரிதுன்னு அன்றைக்கு ஆரம்பித்து இரத்தினபுரி ரம்புக்கந்தை கே அசோகன்னு பாட்டுக்கு பாட்டு மூலம் நல்ல கலைஞர் நண்பர்களோடு சேர்ந்து அன்றைக்கு ஆரம்பித்த அந்த பயணம் இன்று வரையும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. என்னை விட்டு நிறைய கலைஞர்கள் பிரிந்தாலும் இன்று ஜெயபாரதி தாசன் இலங்கையில் புகழ்பெற்ற பாடகர், உலகெங்கிலும் அவருடைய பாடல் கேட்டிருக்கின்றார்கள். நேற்று கூட அவருடைய பாடல் திருவாளர் மொழிவாணன் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். மலையும் முகிலும் மலையும் முகிலும் கூடுதே அந்த பாடல் என்னோடு இருந்து எனது வீட்டிலிருந்து அவர் வரிகளை எழுதி அந்த பாடல் அப்சரா இசைக்குழு மோகன்ராஜோடு உதயகீதத்தில் பாடினார். அப்படி அதற்கு பிறகு எனக்கு ஒரு ஆசை வந்தது, சினிமா பாடல்கள் நிறைய நான் பாடுவேன் மேடைகளில், நாங்கள் படைத்த பாடல்களை உருவாக்க வேண்டும் என்று. அன்று தொட்டு இன்று வரை நாங்கள் அதை தான் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம்.
அந்த மாதிரி இலங்கையினுடைய தாய் வானொலியில் பல பாடல்கள் உங்களோட பாடல்கள் ஒளிபரப்பாகி இருக்கு. அவங்களோட அந்த பயணம், அவங்க எப்படி நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கொடுத்திருந்தாங்க?
ஆமாம், அந்த மேடையில் அதாவது அந்த வானொலி கேட்கும் ரசிகர்கள் அந்த காலத்தில் இந்த மொபைல் ஃபோன் ஒன்றும் கிடையாது, கடிதங்கள் நிறைய வரும், போஸ்ட்கார்டுகள் நிறைய வரும், வாழ்த்துக்கள், என்னுடைய பேருக்கு நிறைய வாழ்த்துக்கள் வரும். அதே வேளையில் இசைக்குழுக்கள் உருவாகியது. அப்பொழுது ஃபேண்டசின்னு ஒரு இசைக்குழுவில் நான் பாட ஆரம்பித்தேன். நான் ஜெயபாரதிதாசன் அறிமுகத்தோடு ஃபேண்டசியில் ஆரம்பித்து அதன் பிறகு கல்முனை எஸ் சிவா அவருடைய இசைக்குழுவில் பாடும் பொழுது எங்களுக்கு இந்த குரல்களுக்கு ஏற்ற பாடல்களை தான் அவர் தேர்ந்து கொடுப்பார். அவர்கிட்ட நான் நிறைய கற்றுக்கொண்டேன். எங்களது இசை பயணத்தில் அவர்களாம் நான் எங்களுடைய இசை தந்தைகள், வழிகாட்டிகள். அப்போ அந்த வழிகாட்டியில் அவர் சொல்ல மனோட வாய்ஸ் பாடுவேன், காலை நேர பூங்குயில் தான் முதல்ல பாடுவான். அப்பொழுது என்னோடு நம் நாட்டு பாடகிகள் நிறைய இப்போ புகழ்பெற்ற பாடகி நிரோசா விராஜினி, ராணி ஜோசப் அவங்களோட கூட சேர்ந்து பாடிய பாடல்கள் நிறைய இருக்கின்றது. ராசாவின் மனசில் அது மனோட பாட்டு, அது மற்றது எஸ்பிபி சார்ட பாட்டு நிறைய பாடியிருக்கேன். அண்மை காலத்தில் கூட அந்த இடைக்கால பாடல்களும் பழைய பாடல்களும் எங்களை தேர்ந்தெடுக்க காரணம் கல்முனை எஸ் சிவா.
அவருடைய வழிகாட்டலில் அந்த பாடல், இளையராஜாவோட பாடல், எங்களுடைய இசைக்குழுவிலே நல்ல ஒரு இளையராஜா பாடகர் ஒருத்தர் இருந்தார், மகேந்திரன் சொல்லி. அவரை நான் பின்பற்றுவேன். அவர் இல்லாத காலத்தில் இப்போ இந்த மான் உந்தன் சொந்த மான் பக்கம் வந்துதான் சிந்து பாடும் அந்த அசைவுகளை நான் அவரிடம் படித்து கொள்வது. இப்போ இந்த கேள்வி ஞானத்திலே கற்றுக்கொண்டு என்னை நான் வளர்த்து கொண்டேன் மேடை பாடல்கள்.
நல்ல விஷயம். நீங்க பாடும்போது இடையே மனோ வந்து போறாரு, எஸ்பிபி வந்து போறாரு, இந்த மாதிரி நாங்க கேட்டு ரசிச்ச நிறைய குரல்கள் உங்க குரல்ல இருக்கு அப்படிங்கிறது.
அதற்கு முக்கிய காரணம் தம்பி, இப்போ ஒரு பாட்டை பாடும் பொழுது அவங்க கேட்குறாங்க அதே மாதிரி இருந்தால் தான் ரசிப்பார்கள். அந்த காலத்தில் நாங்களுக்கு மேடை பாடல்களுக்கு வெட்டிங் ஷோ அதெல்லாம் நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கும்.
ஆமா ஆமா.
இப்போ தான் ரியாலிட்டி ஷோ வந்தோம்னா நாங்கள் ஆர்டிஸ்ட்டாக தெரியறதில்ல. அந்த காலத்தில் நாங்கள் தான் ஆர்டிஸ்ட். அப்போ அதுக்கு சரியான அந்த அசைவுகளும் அந்த வாய்ஸையும் கொடுக்க வேணுன்றதை தான் எங்களோட இசைக்குழு பிரியம். அப்போ அதே வேளையில் பழைய பாடல்களையும் நாங்கள் பின்பற்றுவோம். அந்த காலத்தில் அண்மை காலத்தில் நான் பழைய பாடல்கள் பாடினேன். நான் அந்த காலத்தில் மேடைகள் பாடும் பொழுது இப்போ அனௌன்சர் வந்து அனௌன்ஸ் பண்ணோடனே எங்களுக்கு விட விடக்குன்னா அந்த அசைவுகளும் சங்கீத மேகம் அப்போ பாடும் பொழுது எங்களோட அந்த ஃபென்டசியில் இருந்தார் மெக்லர்னு சொல்லி இப்போ நிறைய இசைக்குழு வாசிக்கிற அவர் சொல்கிறார், டேய் இன்னும் கொஞ்சம் பிச்சை கூட்டு அந்த ஸ்டைலை மாற்று அப்படின்னு. அப்படி அந்த எல்லா நண்பர்களும் அந்த பாடல் அந்த காலத்தில் எங்களை என்டர்டைன்மெண்ட் பாடல் இருந்தது. ஒரு தொழில் ரீதியாக நாங்கள் கற்றுக்காட்டியும் அந்த உற்சாகம் ஊட்டுற வகையில் அந்த பாடல்களை முழுமையாக நாங்கள் பயிற்சி, அந்த பயிற்சி பொழுது பெரிய ஒரு பெருவேராக இருக்குது. அதற்கு பிறகு சொந்த கற்பனையில் எடுக்கிற பாடல்கள் நாங்கள் பாடும் பொழுதும் எங்களோட வாய்ஸுக்கும் இப்போ எங்களோட சொந்த பாட்டோட வாய்ஸுக்கும் அந்த பாட்டுக்கும் வித்தியாசம் இருக்கும். ஏன்னா நாங்கள் அதை இமிட்டேட் பண்ணி அதை மிமிக்ரி பண்ணி பேசுறது போலவே பாடல்களையும் நாங்கள் அமைத்து கொண்டோம் அந்த காலத்தில். அந்த பயிற்சி பொழுது நிறைய குறைவுன்னு நினைக்கிறேன். அந்த பயிற்சி அது இருந்தால் இன்னும் எல்லா பாட்டும் பாடலாம் எப்படியும். அந்த அதாவது ஒரு மேடைக்கு குத்து பாடல்னு சொல்லுவாங்க, பைலா பாடல், உற்சாகமான பாடல், அந்த சுச்சுவேஷன் பொறுத்து மெலடி சாங்ஸ், மெசேஜ் கொண்டு போகிற பாடல்கள், பக்தி பாடலுக்கான அந்த ஒவ்வொரு சாயல்களையும் நாங்கள் இந்த கலர்ஸ் இருக்குது, அதுகளை கற்றுக்கொண்டு பாடினா ரொம்ப நல்லாயிருக்கும்.
அருமை. நீங்க சொன்ன மாதிரி எஸ்பிபி, மனோ இந்த மாதிரி இவங்களோட பாடல்களை மேடையில பாடும்போது நம்ம அவங்களாவே மாறினா தான் அந்த கைதட்டல்களை எங்களால வாங்க முடியும் இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனாலயும் என்னமோ நல்லா இருக்கு. நீங்க சின்ன லைன் பாடுனா கூட திரும்ப கேட்கணும் போல இருக்கு எங்களுக்கு. ஏதாவது ஒரு பாட்டினுடைய சரணம் எங்களுக்கு கேட்கலுமா?
இல்லை, கட்டாயம் பாடலாம். கலை மாது தான் மீட்டும் இதமான வீணை, கனிவான மொழி பாட இதமானது, அழகான இளம் பெண்ணி மேனி தானாட ஆதாரம் சுதி கொண்ட கோலமம்மா, அழகான இளம் பெண்ணின் மேனி தானாட ஆதாரம் சுதி கொண்ட கோலமம்மா, ராகங்கள் 16 உருவான வரலாறு நான் பாடும் போது இதானம்மா, அதில் பிடித்தது என்னன்னா அமிங் தான்.
ஆமா ஆமா.
ஆஹா ஆ ஓஹோ ஓ ஓ. அந்த ஒவ்வொரு பாடலுக்கும் அமிங் வித்தியாசப்பட்டு அவ்வளோ அழகாக இசையமைத்திருக்கிறார்கள். அதன் பிறகு எனக்கு ஒரு ஆசை வந்தது, நாங்களும் இசையமைக்கணும். உண்மையில் தம்பி, நாங்கள் கேள்வி ஞானம் தான் ஓரளவு கற்றுக்கொண்டோம். இந்தியாவிலும் சென்று இந்துஸ்தானி, கர்நாடகம் சின்ன சின்ன ஓரளவு கற்றுக்கொண்டு போய்கிட்டு இருக்க நேரம் எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு, நாங்கள் படைக்கணும் பாட்டுகள், பக்தி பாடல் நிறைவேற்றி நம் நாட்டு கலைஞர்களில் செந்தூரனோடு இணைந்து நான் மியூசிக் செய்து பாடியிருக்கேன். இந்த பாடல் உருவாக்குவது, ஒரு பாடலை உருவாக்குவது ஒரு முழுமையான ஒரு குழந்தை பெற்று, ஆண் குழந்தையோ பெண் குழந்தை முழுமையாக பெற்றெடுப்பது போல் அதை அலங்காரப்படுத்துவது தான் ஆடைகள் அணிந்து பொட்டு வச்சு இது மாதிரி அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டு, இன்டர்லூடு, அந்த கலர்ஸ், இசை வாத்தியங்களோட கலர்ஸ். உதாரணமாக நான் எனது பேரனுக்காக ஒரு பாடலை, பேரன் மேலே நான் உசுறு, எங்களோட மகனை எப்படி நான் வளர்த்தோன்னா அவங்களும் எங்களோட அப்பா அம்மா, அதாவது எங்களோட ஒய்ஃபோட அப்பா அம்மா, எங்களோட அப்பா அம்மா அவங்களாம் பார்த்து வளர்த்தது போல் எனக்கு இப்போ புரியுது. என் பேரனை பிறக்கிற நேரமே நான் கற்பனை பண்ணிட்டேன், இவனுக்கு ஒரு பாட்டு ஒன்று செய்யணும் அப்படின்னு. அப்போ அந்த நேரத்தில் அந்த கற்பனையும் அந்த மெலடியும், அது காரணம் வந்து ஒரு 2-3 மந்த்ஸ், ஒரு 6 மந்த்துக்கு இடையில அவனை தூங்க வைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள். தாலாட்டு பாடும், மகளும் பாடுவா தானே. பாடுற நேரம் ஒரு வரிகள் வந்துச்சு. இப்போ நான் இந்த ஊர் பிறந்து வளர்ந்தது மண்ணையும் நினச்சி பார்த்து மாணிக்கக்கல் விளையிறது ரத்தினபுரி. அப்போ வரிகள் வந்துச்சு. மாணிக்கக்கல்லே தூங்கு ராசா, மரகதமே தூங்கு ராசா, தாத்தா மடியில் நீ தூங்கு ராசா, தங்க புள்ள நீ தூங்கு ஆசா, மாணிக்க கல்லே தூங்கு ராசா, மரகதமே தூங்கு ராசா. அப்படி வரிகள் வந்துச்சு. இப்போ இந்த ஆதவன் இந்த பாடல் இன்னும் முழுமையாக நான் முடிக்கவில்லை, வரிகள் இசையமைத்திருக்கிறேன், இதை இன்னும் ஒளிபரப்பாகவில்லை. இன்றைக்கு நான் இந்த ஆதவனில் இந்த பாட்டை பாடுறதுனால இந்த வரிகளும் இருக்குது. அடுத்த வரி சரணத்தில் வருது. ஆதவன் போல ஆண்டவன் தந்த எங்கள் குல ஜோதியே கண் வளராய், ஆதவன் போல ஆண்டவன் தந்த எங்கள் குல ஜோதியே கண் வளர்வாய், ஆறாறு பாட்டு பாடி அன்பாலே அரவணைப்பேன், செல்வமே நிம்மதியாய் கண் வளர்வாய், ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ ஆராரோ, இப்படி வரிகள் வந்தது. அடுத்து என் மருமகன், என் மகனைப் போல அவர் இவர் மேலே உயிர், அவருடைய குழந்தை தானே, அவருடைய இரத்தம்.
ம். ஆமா.
அப்போ அதற்கான வரிகளை நான் போட்டேன். என் மகளுக்கு மருமகனுக்கும் பிறந்த என் பேர குழந்தையை இயற்ற அந்த பாடல் அவங்க அப்பா அம்மாவும் இங்கே இருக்கணும். சைலன்ஸாக பூத்துட்டேன் அந்த வரிகளை. அவருடைய பேர் யுகனேஸ்வரன், பிரசாத்னு கூப்பிடுவோம். இந்த யுகனேஸ்வரன் ஈஸ்வரன் தானே. அப்போ அதுக்காக அடுத்த சரணத்தில் வரிகளை போட்டேன். அந்த நேரம் அந்த அந்த தொட்டியில் ஆடுற நேரம் இப்படி இப்படி கண்ணு சிமிட்டி பார்த்தாரு. வரிகள் வந்தது. மாணிக்க கல்லே தூங்கு ராசா, மரகதமே தூங்கு ராசா, விண்மீன்கள் போல நீ கண் சிமிட்டி பார்த்தாள் முழுமதி உன்முகமோ என்ன அழகு, அடடா என்ன அழகு, ஊர்கண்ணு பட்டிடாமல் உமையவள் வரம் பெற்று ஈசனின் பிள்ளையாக நீ வளர்வாய். ஈசனின் பிள்ளையாக. அப்போ ஈசனுடைய பிள்ளை இந்த மருமகண்ட பேரில் அடங்கியிருக்கு. பிள்ளையாக நீ வளர்வாய் ஆரிரரோ ஆராரோ. இப்படித்தான் இந்த மெட்டு பாட்டு நான் உருவாக்குனது. இந்த பாடலை நான் பெரிய அளவு கொண்டு போகணும்னு நான் கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது ஷோ கலர்ஸ் இருக்குது, அந்த பாடலுக்கு இசையமைக்கிற கலர்ஸ். இப்போ நாங்கள் இங்கே லூப்ஸில் தப்லா வாத்தியங்கள் போட்டு செந்தூரன் நல்ல கீபோர்டிஸ்ட் அவரோட ஓகனில் நாங்கள் செய்கிறோம். அது எனக்கு ஒரு idea, orchestras, original flute, violin.
ம்.
இப்போ இந்தியாவில் உங்களுக்கு தெரியும், இந்த பாரத தேசத்தில் பிறக்கிற ஒவ்வொரு பாட்டுக்கும் எத்தனை வாத்தியங்கள், அதுதான் அதை ஸ்கோர் பண்ணது காரணம்.
ஆமா.
நம்மளோட பாடல், நம்ம மெல்லிசை பாடலுக்கும் அதுக்கும் கொஞ்சம் கலர்ஸ், இந்த குவாலிட்டி குறைவாக காரணம் வந்து எங்களுடைய இசையமைப்புக்கான ஐடியா இருக்குது, மேடைகள் இல்லை. ஆர்கெஸ்ட்ராஸ் நிறைய போட்டு அதுக்கான வாத்தியங்களை போட்டு செய்யணுன்றணும். அதே மாதிரி பக்தி பாடல்கள் எனக்கு அடுத்த கட்டம் அதுதான். இந்த சொந்த பாடல்கள் எல்லா மொழியிலையும், அதாவது பேசுகிறவங்களும் இசைக்கு அடிமை. நம் நாட்டில் சகோதர மொழியில நிறைய பாடல்கள் இயற்றி இசையமைத்திருக்கிறேன். சொந்த பாடல்கள் நம்மளுடைய, நான் இந்த மூச்சு, இந்த மூன்றெழுத்து மூச்சு நிற்கும் பொழுது இந்த பாடல்கள், சொந்த பாடல்கள் இந்த நிறைய இதை எங்கள் கேட்க வேணுன்ற நோக்கோடு தான் நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன் இசையை.
வாழ்த்துக்கள். நீங்க ஆசைப்படுற மாதிரி உங்களுடைய இன்னும் நிறைய இசை வெளியீடுகள் எல்லாம் நீங்க வெளியிடணும். நல்லபடியா வரி அமைக்கிறீங்க, பாடுறீங்க, இசையமைக்கிறீங்க. இது எல்லாத்தையும் தாண்டி நீங்க ஒரு ஓய்வு பெற்ற அதிபரா மாணவர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துல ஒரு முக்கியமான ஒரு செயற்றிட்டத்தை தொடர்ந்து பண்றீங்க இல்லையா? அதை பத்தி, அது எந்த செயற்றிட்டம், என்ன, எப்படியான விஷயங்கள் இதுவரைக்கும் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறதையும் நேர்களுக்கு தெரியப்படுத்தினா இன்னும் நல்லா இருக்கும்.
ஆமாம் தம்பி, இது நல்ல ஒரு கேள்வி. ஏன்னா நாங்கள் ஒரு ஆசிரியராக இருக்கும் பொழுது ஆரம்பத்தில் நான் ஒரு பிரைமரி டீச்சர், பிரைமரி ஆசிரியருக்கு அழகிய கலை எல்லாமே இருக்க வேண்டும், அதுக்கு நான் ஸ்கோர். அப்பொழுது இந்த நாட்டு நிலைமையற்று சமாதான பாடல் ஒன்று உருவாக்கினோம் எங்களுடைய எஜுகேஷன் டிரெக்டர். இப்போ சிங்களம் தமிழ் கலந்து ஒரு பாடலை இசையமைச்சு உருவாக்கணும்னு சொல்லி பெரிய அங்கே ஐஎஸ்ஐ மியூசிக் டிரெக்டர்ஸ் அவங்கள்ட்டலாம் ஆசிரியர்கிட்ட ஐடியா எடுத்துருக்கிற நேரம் என்ன கூப்பிட்டு சொன்னார், மேத்தா பேச சம்பத் அப்படின்னு அவர் அவரோட மொழியில் கூறி எடுத்த உடனே அந்த பாடலுக்கு நான் இசையமைத்தேன். இசையமைத்த உடனே என்னுடைய மகன் வந்து இப்போ பெனடிக்கில் படித்து கொண்டிருக்கிறார். நான் ரத்னபுர சப்ரகம் ப்ரொவின்ஸில் ஒரு ஆசிரியராக தான் இருந்தேன். போய் எங்களோட எஜுகேஷன் அது என்ன ஸ்கோர் பண்ணிச்சு அந்த பாடல் சமாதான பாட்டு அருமையாக வந்துட்டு இந்த மகள், அதாவது தமிழ் மாணவிகளும் சிங்கள மாணவிகளும் கலந்து ஒரு ஒளிப்பதிவு நாடாக வெளியிட்டார்கள் சபரகம ப்ரொவின்ஸில். இப்போ அந்த சான்ஸை வச்சு நான் போயிட்டு ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கேட்டேன், கொழும்புக்கு வரணும், பிள்ளைகளோட இருக்கணும் அப்படின்ட்டு. இப்போ சொன்னார், உங்களை அப்படி அனுப்பலை, நீங்கள் இசைக்கு எங்களுக்கு தேவை, நல்லா பாடுறீங்க, உங்களை ஸ்கூலில் வச்சுக்கொள்ளணும் உங்களை. இப்போ நான் பார்த்தேன், அவர் ஆசிரியரும் சார் ஸ்கூலுக்கு போனால் அதெல்லாம் நடக்காது சார், நாங்கள் பிள்ளைகளுக்கு படித்து கொடுக்குற வேலை அது இல்லை, நீ ஒரு பிரின்சிபல் ஆயிரு, இப்போ அதுக்கு நீ உனக்கு அந்த ஆளுமை திறமை இருக்குது, எல்லாருக்கும் வேலையை பகிர்ந்து கொடுத்து உண்ட கலையும் வளர்த்துக்கொண்டு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கொள்ளுன்னு எங்களோட டிரெக்டர் எனக்கு சொன்னார். பிரின்சிபலாக நான் சொன்னேன், எனக்கு இயலாது சார். இல்லை ராசா, அப்போ ஒன்றா நாங்கள் தானே கேள்வி கேட்போம், நீ ஒரு அதிபருக்கு கீழே ஒரு ஆசிரியராக இருந்தால் தான் உனக்கு அந்த பாடத்திட்டங்கள் அதெல்லாம் நோட்ஸ் ஆஃப் லெசன்ஸுக்கெல்லாம் அதை கவர் பண்ணணும், நீ இருந்தால் அவங்க மற்றவங்களுக்காக நீ பகிர்ந்து கொடுத்து வேலையும் கவனித்து கொண்டு ஸ்கூலையும் கவனித்து கொண்டு போகணும் சொல்லி சரி சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டேன். ஏற்று மேனேஜ்மெண்ட் முடித்து அதிபராக ஆகிட்டேன். ஆனால் விமர்சனங்கள் தொடங்கிட்டு அவர் எந்த நேரமும் அங்கே போய் பாடுறார், இங்கே போய் பாடுறார், அதுதான் இதுதான். அது இல்லாமல் ஆக்குவதற்காக கிராமிய மாணவ அபிவிருத்தி அறக்கட்டளை என் மகன் உருவாக்கிய ஒரு ஃபவுண்டேஷன். அந்த ஃபவுண்டேஷன் மகனுக்கு ஒத்துழைப்பு, அவர் ஒரு கலைஞர். அந்த ஃபவுண்டேஷனை ப்ரொமோட் பண்ணுவதற்காக நான் நிறைய நிகழ்ச்சிகள் செய்தேன். அந்த நிகழ்ச்சி செய்வதோடு அதில் பெறுபேறு என்னென்னா, கிராமிய மாணவ அபிவிருத்தி அறக்கட்டளையின் நோக்கம் வந்து அந்த ஃபவுண்டேஷனில் எல்லாருக்கும் இந்த பேக் புத்தகங்கள் கொடுக்கறதில்லை, நாலேஜ். முதல் பரீட்சை மாணவர்களுக்கு புலமை பரிசு. அந்த பரீட்சை அந்த பிள்ளைக்கு முதலாவது பரீட்சைனால அதுக்கான பயிற்சிகள் இருக்காது. மண்டபத்துக்கு சென்றால் ஒரு பயமாக இருக்கும், அதை காயத்தங்கள் படுத்த, அதை எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்குவதுன்றதுக்காக முன்மாதிரி பரீட்சை அதே மண்டபத்திற்கு கூட்டி சென்று வினாப்பத்திரங்களை தயாரித்து அதற்கான ஏற்பாடு செல்லும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஸ்கூல்களை சேர்த்து செல்லும்போது 1 லட்ச ரூபாய்க்கு மேலே எங்களுக்கு காஸ்ட் ஆகும். பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணணும், ஸ்கூல்களை சேர்த்து அதை செய்யணும். அதற்கு நான் என்ன செஞ்சேன், இந்த மியூசிக்கை பயன்படுத்தினேன். இசைத்துறையில் இருக்கின்ற எங்களுடைய இசைக்குழு சர்க்கம் இசைக்குழு ஒன்று உருவாக்கி ஆசிரியர்கள் அது நிறைய பங்கு பெற்றார்கள். பாடக்கூடியவர்கள் அவர்கள் பாடி அந்த மேடை நிகழ்ச்சிகள் எடுக்கும் பணத்தில் ஒரு தொகையை இங்கே அளிப்போம். அடிஷ்னலாக மியூசிக் வாய்ஸ் ட்ரைனிங் கொடுப்போம். அதில் வர பணத்தையும் நாங்கள் இந்த கிராமிய மாணவ அபிவிருத்தி அறக்கட்டளை இன்றும் கூட அதை நாங்கள் செய்து வருகிறோம். பக்தி நிகழ்ச்சிகள் ஒரு நிகழ்ச்சி செய்தால் தற்பொழுது இந்திய கலைஞர்கள் வரும் பொழுது அதை கட்டாயம் கூற வேண்டும். அவர்களுக்கு கொடுக்கிற அங்கீகாரம் எங்களுக்கு கிடையாது. நம் நாட்டு கலைஞர்கள் புகழ்பெற்ற நிறைய கலைஞர்கள் இருக்கின்றார்கள்.
ஆமா
இன்று கூட நான் மனவேதனையோடு இது சொல்கின்றேன். நம் நாட்டில் புகழ்பெற்ற பெரிய ஒரு பாடகர் நவகம்புர கணேசன் இன்று நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். அவரை நான் இசைத்துறையில் மூலம் ஒரு குடும்பமாக ஒரு உடன்பிறவா சகோதரனாக கண்ட வேதனை எனது இதயம் துடித்த வேதனை எனக்கு மட்டும்தான் தெரியும். நேற்று கூட அவரை போய்ட்டு சந்தித்து அவருக்கு ஆறுதல் சொன்னேன். உங்களை மீண்டும் மேடையில் பாட வைப்பதற்காக நிறைய டாக்டர்மாரை நாங்கள் கண்டெக்ட் பண்ணிக்கிறோம். காசு பணம் தேடுத ஒரு இந்த நோய்க்கு எப்படி நாங்கள் சிகிச்சை எழுதி பழைய நிலைமைக்கு கொண்டு வரக்கூடும், அப்படியாப்பட்ட ஒரு பணியில் நான் இறங்கியிருக்கின்றேன். இது கூட எங்களுடைய கிராமிய மாணவ அபிவிருத்தி அறக்கட்டளை எங்களுடைய இசை கலைஞர்கள் அனைவரும் முன் வருகிறார்கள். இன்று கூட என்னோடு கதைத்தார்கள். நம் நாட்டில் இருக்கிற நிறைய கலைஞர்கள், மூத்த கலைஞர்கள், இப்போ ஸ்ருதி பிரபா, மற்ற கருப்பையா பிள்ளை பிரபாகரன், மஹிந்தகுமார், சீதாராமண்ணன், நிறைய பேர் எல்லாரும் என்னோட தொடர்பு கொள்கிறாங்க. அசோக் நல்ல ஒரு விஷயம், உடனே கணேசனை குணப்படுத்திடணும், ஆண்டவரையும் வேண்டிக் கொள்ளணும், அவர் குணமாகணுன்ட்டு இந்த நேரத்தில் அதை சொல்வதில் நான் அது கட்டாயம் சொல்ல வேண்டிய விடயம். அதாவது தம்பி, நாங்கள் கலைத்துறையில் நாங்கள் பாடுறது மற்றவங்க ரசிச்சாங்கிறது இல்லை, ஒரு மெசேஜ் போகணும், இதனால நன்மைகள் நடக்கணும்.
ஆமா.
பக்தி பாடல்களில் மட்டும்தான் ஆன்மீகம் நன்மைகள் நடக்குன்றது இல்லை. ஒரு மனிதன்ட அவன் குழம்பி இருக்கிறத ஒரு நேர் வழிப்படுத்தி அவனை ஒரு வழிப்படுத்துறதுக்கு எங்களுடைய இசை பயன்பெற வேண்டும். அந்த நோக்கோடு நாங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதே வேளை நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில், அந்த கிராமிய மாணவ அபிவிருத்தி அறக்கட்டளை எடுகேஷனுக்கு நிறைய உதவி செய்கிறதுனால எனது தொழில் ரீதியாகவும் எனக்கு நிறைய முன்னேற்றம். இன்று கூட ஒரு முகாமையாளராக இருக்க காரணம் இந்த கலைத்துறை, இசைத்துறை தான். எதிர்ப்புகளை சமாளித்து கொண்டு போய் கொண்டிருக்கின்றோம்.
வாழ்த்துக்கள். நிறைய விஷயம் பண்றீங்க, ஒரு ஆசிரியரா, அதிபரா, அதே மாதிரி இந்த மாதிரி மாணவர்களுக்கு உதவிகள், ஒரு பக்கம் உங்களுடைய இசைத்துறை அப்படின்னு சொல்லி பல முகங்கள் இருக்கு, பல பக்கங்கள் உங்களுடைய சேவைகள் தொடரணும். கடைசியா எங்களுடைய நிகழ்ச்சி பார்க்கக்கூடிய நேர்களுக்கு, இலங்கை கலைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்குரிய அன்பும் ஆதரவும் நிறைய கிடைக்குதா? எங்களுடைய நேர்களுக்கு நீங்க ஒரு இலங்கை கலைஞரா என்ன சொல்ல விரும்புறீங்க?
உண்மையாக மன வருத்தத்துக்குரிய விடயம் என்றாலா எந்த நாளும் நாங்கள் இதை கதைக்கிறோம். இலங்கை கலைஞர்களுக்கு அன்பு ஆதரவு ஒரு குறிப்பிட்ட அளவு ரசிகர்கள், அவருக்குன்னு ஒரு ரசிகர் இருந்தால் அவங்கள ஆதரிப்பார்கள். மற்றவர்கள் இயன்றவர்கள், அது முக்கியமாக நான் சொல்லியாகணும், இசையை பயிற்சி பெற்று நல்லா பாடக்கூடிய நல்ல கலைஞர்கள் ஒதுங்கி இருக்கவே இயலாதவங்கள் அதை அவங்க மற்ற நண்பர்கள் அதை ரசிகர்களில் வித்தியாசப்படுவாங்க தானே. நம்மட ஆளை போடணும், அவனுக்கு திறமை இருக்கோ இல்லையோ அவன் மேடையில் பாடணும்.
பல நிகழ்ச்சிகள் செய்யணும், அவங்கள ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு அவங்க அதாவது மார்க்கெட்டிங் நடந்து கொண்டு இருக்குன்னு. உண்மையான கலைஞர்களுக்கு மேடை இல்லவே இல்லை. உதாரணமாக சொல்ல வந்தால் ஒரு பாட்டுக்கு நாங்கள் ஒரு ரெக்கார்டிங்க்கு செலவழிக்கிறோம், சொந்த காசு நாங்கள் அங்கே ஓடி இங்கே ஓடி சம்பாரித்து செலவழித்து ரெக்கார்டிங் பண்ணி அதை விஷுவல் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். அதுக்கு ஸ்பான்சர் கிடையாது. அதே நேரத்தில் களியாட்டங்களுக்கு பல நாடுகளில் இருந்த கலைஞர்களும் திறமை இல்லாத கலைஞர்களையும் சகோதர மொழி கலைஞர்களை கூப்பிட்டு வாடா மாப்பிள்ளை அந்த பாட்டுக்கு ஒரு குத்து பாட்டு, அவர் ஒரு பாடகர், அவருக்கு 1 லட்ச ரூபா கொடுப்பாங்க, இல்லாட்டி 10 லட்சம்னாலும் கொடுப்பாங்க. அவங்களுக்கு தங்குற வசதி எல்லா இதுவும் கிடையாது. ஆனால் நம் நாட்டு நல்ல கலைஞர்களுக்கு அந்த மேடை இல்லை, வெட்டு கூட. அது காரணம் வந்து ரசிகர்கள் மத்தியில் தான் இருக்குது. அப்போ அதாவது நாங்கள் எங்களோட படைப்புகள் நாங்கள் எப்படி சரி முயற்சி பண்ணி நாங்கள் வெளியே கொண்டு வர முடிச்சாங்க. ஆனால் எங்களுக்கு மேடை இருந்தால் தானே தம்பி நாங்கள் பாடகர்னு தெரியும்.
ஆமா.
இப்போ அண்மையில் கூட பக்தி பாடல்கள் நாங்கள் நிறைய பாடுறோம். இப்போ டிஎம்எஸ் சாரோட இதோ எந்த தெய்வம் முன்னாலே அந்த பாட்டை நான் ஒரு சிச்சுவேஷன் சாங்காக அந்த நேரத்தில் மாற்றிட்டேன். ஏன்னா ஒரு சில்ட்ரன் டே, அப்போ பிள்ளைகள்லாம் முன்னுக்கு இது மார்க்கெட்டிங் நினச்சி முன்னுக்கு வச்சு இப்போ தான் ஃபோனில் உள்ளங்கையில் உலகத்தை பார்க்கலாமே, ஃபோனில் வீடியோ பண்ண சொல்லி அந்த பாட்டை போட்டு விட்டு அதை பார்த்து 2-3 இடத்துலேருந்து எங்களுக்கு ஷோ கிடச்சி உங்களுக்கு மேடை கொடுக்கணும். இப்போ அந்த மேடையை நாங்களே தான் தேடுறோம். ஆனால் நாங்கள் பாடகர்கள்னு சொல்ல 50 இலங்கை நாட்டில் முதல் முதலாக சமாதான பாடல் லொவேசமான்ற பாடல் நீங்கள் கேள்விப்பட்டீங்க. அதுக்கு முதலில் ஒரு பாடல் வந்தது, வியா வியா ஸ்ரீலங்கா அப்பெவெமு ஸ்ரீலங்கா நாமே ஸ்ரீலங்கா வியா ஸ்ரீலங்கா. இந்த பாடல் நானும் மஹிந்தகுமார், அருந்ததி ஸ்ரீரங்கநாதன் டீச்சர், எட்வர்ட் ஜெயக்கொடி, அப்படி சம்பா கல்லாரி இவங்கெல்லாம் பாடி வந்த பாடல்கள். அப்படியாப்பட்ட மேடை பாடல்களாக வந்து இன்னும் நான் மேடையை தேடி கொண்டு தான் தெரிகிறேன். ஏன்னா அந்த ரியாலிட்டி ஷோ வந்தவோன்னா அவங்களுக்கு மார்க்கெட்டிங் கூட வரவேற்கணும், கலைஞருக்கும் முக்கிய இடம் கொடுக்கணும். அதே நேரத்தில் எங்களை போல் இலைமறை காயின்னு எங்களை சொல்லலாது, திறமை படைச்சும் அந்த இலையை ஒதுக்கி பார்க்க மாட்றாங்க, இந்த காயை பறித்து பயன்பெற மாட்டுறாங்க.
ஆமா.
அதற்கான மேடைகள் நம் நாட்டில் கட்டாயம் கிடைக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதாவது குவாலிட்டி இனம் கண்டு என்னை விட திறமைசாலிகள் இருக்கிறாங்க, இன்னும் மறைஞ்சு இருக்கிறாங்க, அவங்களையும் கொண்டு வாங்க. இப்போ எனக்கு இந்த மேடையை நீங்கள் கொடுத்தது போல் இன்னும் பல கலைஞர்கள் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அது ஆதவனுக்கு நாங்கள் ரொம்பவும் <laughs> தலை வணங்குறோம்.
கண்டிப்பா உங்களை மாதிரி நம் நாட்டு கலைஞர்களை மக்கள் மத்தியில இன்னும் கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு எப்பொழுதுமே எங்களோட ஆதவன் தொலைக்காட்சி பணி புரிந்து கொண்டே இருக்கும். வாழ்த்துக்கள். இதுவரைக்கும் நிறைய பண்ணியிருக்கிறீங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுடைய கலைத்துறையிலையும் அதே மாதிரி நீங்க சமூகத்துக்கு பண்ணக்கூடிய இந்த சேவைகளும் தொடரணும் அப்படின்னு சொல்லி ஆதவன் தொலைக்காட்சி சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.